So hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம மதுரை Naachiyars வந்திருக்கோம். ஸோ இன்றைக்கி நம்ம நாச்சியார்ஸில் பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரா சில்க். ரா சில்க்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு புது செட் ஆஃப் கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. ஸோ வாங்க இந்த செட் கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். உள்ள இருக்கக்கூடிய பிரிண்ட் உங்களுக்கு அந்த ஒயிட் டிசைனில் வருது. பார்டர் வந்து பார்த்திங்கன்னா கிரே பார்டர் டாமினேஷனில் கொடுத்துருக்காங்க. ஸோ 8 கலர்ஸ் இருக்குங்க. அப்படியே நம்ம ஒரு செட்டு பார்க்க போகிறோம். சூப்பராக இருக்குது பாருங்கள். Colours light shade of green இருக்குது, ஒரு மாதிரி ஆரஞ்சு இருக்குது, ரெட் இருக்குது, ப்ளூ இருக்குது, க்ரீனு, பிங்க்கு, கிரே, அதுக்கப்புறம் லைட் ஷேட் ஆஃப் பிங்க்குங்க. லைட் ஷேட் ஆஃப் பேபி pink இருக்குது, டார்க்கர் பிங்க் இருக்குது. ஸோ இந்த சாரீ தான் நம்ம பார்க்க போகிறோம். இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா 1140 ரூபாங்க. ஸோ வாங்க ஒவ்வொரு சாரியாக ஓப்பன் பண்ணி கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். இது எல்லாமே ரா சில்க் கலெக்ஷன்ஸ். அக்கா காட்டுங்கக்கா. ராயலான ரா சில்க் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் அழகான ஒரு மைல்டு ஷேட் ஆஃப் ஒரு இது என்ன கலருக்கா? ஆரஞ்சும் இல்லை, தக்காளி பழ கலரும் இல்லை, டிஃப்ரெண்ட்டான கலருங்க. சூப்பராக இருக்குது. இது வந்து ப்ளவுஸு. இந்த சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். டபுள் சைடு பார்டர் தாங்க அல்டிமேட்டு, கிரே பார்டர். ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். அழகான க்ரீன். இது பார்த்தாச்சு. அழகான க்ரீன். இது வந்து முந்தான. இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் சூப்பராக இருக்குங்க. கெட்டணும் இந்த சாரீ பார்க்கும் போதே ரொம்ப அழகாக இருக்குது. கெட்டணும் அப்படின்னா ரொம்ப செமையாக இருக்கும். காட்டுங்க. அடுத்த அழகான கிரே. ஸோ சாரீ ஃபுல்லாமே அந்த ஒரு ஷைனிங்னஸ் இருக்குது, ஒரு காப்பரோட ஷைனிங்னஸ் இருக்குது. இது வந்து முந்தான. இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் சூப்பராக இருக்குல்ல. ஸோ இந்த சாரீ நல்லா திக்கான ஒரு பேஸ் இருக்கனால தாராளமாக நீங்கள் ஃப்ளோட்டிங் விட்டு கூட வியர் பண்ணலாம். அடுத்து அழகான ஒரு க்ரீன், டிஸ்டம்பர் க்ரீன் பார்க்கலாம். ராமர் பச்சை. இது வந்து முந்தான. இது ப்ளவுஸ். சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஓகேக்கா. ஸோ அடுத்து டார்க் ஷேட் ஆஃப் பிங்க். இது முந்தான. இது ப்ளவுஸ். சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் நல்லா சாஃப்டாக இருக்குங்க சாரீ. அந்த மொட மொடப்பே இல்லை. இந்த ரெட்டு செம்மையாக இருக்குது. என்னோடய ஃபேவரட் இந்த ரெட்டு தான் இந்த வீடியோவில். உங்களுக்கு வந்து எந்த சாரீ ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது வந்து முந்தான. இது ப்ளவுஸ். சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம்.
ஸோ இது வந்து முந்தானை, இது ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் இது. ஓகே,
என்ன சரி போட்டுங்க.
இது வந்து முந்தானை,
ராசி.
இது ப்ளவுஸ், சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஸோ பிங்க் ஷேடில் இருக்கக்கூடிய சாரியும் நம்ம பார்த்தாச்சு. ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இது எல்லாமே வந்து புது கலெக்ஷன்ஸ் தான், இந்த பொங்கலுக்கு வந்திருக்கக்கூடிய வெரைட்டிஸ். ஸோ இந்த மாதிரி புது புது கலெக்ஷன்ஸ், புது புது அப்டேட்ஸ் பார்க்குறதுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.